துலாம் ராசி. நீங்க தப்பு பண்ணாலே உங்களுக்கு பிடிக்காது. அன்பு, பாசம், நேசம், வணக்கம், மதிப்பு, மரியாதை, சொல்லு, வார்த்தை, பிறழாத வார்த்தை, வாக்கு தவறாமை. துலாமும் தனுசும் ரெண்டுக்கும் இதுதான், வாக்கு தவறாத வார்த்தை. ஏன்? ஜட்ஜ்மெண்ட், நீதி, நேர்மை, திறமை, அழகு, செழுமை எல்லாமே உண்டு துலாமுக்கு. செழிப்பு அதை விட ஏராளம். ஏன் செழிப்பு? விவசாயம் செழிப்பு, பண செழிப்பெல்லாம் பத்தாது. நீர் செழிப்பு, நில செழிப்பு, காற்று, பஞ்சபூதங்க செழிப்புல விவசாயம்தான் முக்கியம் ஒரு நாட்டிற்கு. அதை நம்ம தாய் நாட்டிற்கு என்ன முக்கியம்? விவசாயம். அப்போ துலாமுக்கு முக்கியம் விவசாயம். அதுவும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ராசி, அதுவும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ராசி. கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், கராராக இருக்கணும், இருந்தால் தான் வாழ முடியும். அதுல இந்த சுவாதிட்ட பக்கத்துலேயே போக முடியாது. துலாம் ராசியில சுவாதிட்டெல்லாம் பக்கத்துலேயே போக முடியாது. கொடுத்த வேலையை செஞ்சிட்டியா அப்படித்தான் கேட்பாங்க. கொடுத்த வேலையை செஞ்சேன்னா ராகு, அந்த பாம்பு குணம் கொஞ்சமாவது இருக்கும், அந்த பாம்பினுடைய தன்மை குணம் கொஞ்சமா இருக்கும். சரிங்க செஞ்சிடறேங்க, அப்போ செய், என்ன உனக்கு வேணும் கேளு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க, 6 to 7. ரிஷபத்துக்கு எப்படி நம்ம பண்ணணுமோ, ரிஷபராசிக்கு 6 to 7 சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமை என்னென்ன பண்ணணும்னு நேயர்களுக்கு தெரியும். வாழையில போட்டோம், 6 வெற்றிலை வைக்கிறோம். நல்ல வெண்மையான மலர், வெண்தாமரை, மல்லி, ஜம்பங்கி பூக்களை வச்சு மகாலட்சுமி, கோமாதா, வலம்புரி சங்கு எல்லாம் வச்சு நீங்கள் அஷ்டோத்திரத்தை சொல்கிறோம். செல்வம் சேர், செல்வத்துக்குரிய இடம், செல்வத்துக்குரிய இடம் ரிஷபம், செல்வத்தை காக்கக்கூடிய இடம் துலாம், கட்டி காக்கக்கூடிய இடம் துலாம். அது சேர்க்கிறது, அது வந்து ப்ரொடெக்ட் பண்றது, நமக்கு எல்லாமே ப்ரொடெக்ட் பண்றது. இது என்ன பண்றது? சேமிப்பு கலெக்ட் பண்ணி வைக்கிற இடம் துலாம். பார்த்தீங்களா? ரெண்டுக்கும் திருமகள் தான் வித்தியாசம் இருக்குது. அடுத்த பதிவில் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ராசிக்கு வித்தியாசமான ஒரு ராசி, அதையும் உங்களுக்கு நான் சொல்லுறேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நானும் ரிஷபராசி, வீட்டுக்காரர் துலாம் ராசி, ரெண்டு பேரும் ஒத்தே வரல அப்படிங்கிறாங்கல்ல. அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் பின்னாடி பதிவு செய்வோம். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு 6 to 7 இந்த பூஜ்ஜியம் முடிச்சிடுறீங்க.
அழகாக முடிச்சு கற்கண்டு சாதம் நெய்வேத்தியம், கற்கண்டு சாதம் வச்சுக்கோங்க. நல்லா வளம் பிரிச்சவங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 47 நாளைக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. கூடுமானவரை குரு தட்சிணாமூர்த்தி மட்டும் கிடையாது, சுக்கிரனும் குரு தான், சுக்கிரனும் குரு தான். அவருடைய காயத்ரி மந்திரம் எல்லாத்தையும் படிங்க, மூல மந்திரம் எல்லாத்தையும் படிங்க. 15 நிமிஷம் ஒதுக்கங்க. 10 10 நாள் 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க, 14/3 ஆரம்பிக்கிறீங்க. 14/3ங்கிறது வந்து என்னைக்கு வருது? வியாழக்கிழமை வருது, குருவாரம், அதுவும் வேற வியாழக்கிழமை வருது. 14/3 நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. அடுத்து 21ல் எனக்கு சொல்லணும், எத்தனை பேர் நேயர்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் உண்டு. 14, 21, 28 பார்த்தீங்களா? குரு பயிற்சியை பேசும்போது பார்த்தீங்களா, அந்த 14ஆம் தேதியே நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க பாருங்கள், எவ்வளோ பொருத்தம் பாருங்கள். அப்போ துலாம் ராசி நேயர்களும் மேற்கண்ட பதிகங்களை பாடி இந்த கற்கண்டு சாதம் வைத்து வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். துலாமுக்கும் ஆலங்குடி செல்லுங்கள், ரிஷபமும் துலாமும் ஆலங்குடி செல்லுங்கள்.